அன்போடு அறிவு கலந்திருக்க வேண்டும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அன்பு மட்டும் வாழ்க்கையில் இருந்தால் போதுமா அப்படின்னா நிச்சயமாக அது சரியானதாக இருக்காது, போதுமானதாகவும் இருக்காது. அன்போட அறிவும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வாழ்க்கையில் இந்த சமுதாயத்தில் நீங்கள் தெளிவாக பயணம் பண்ண முடியும். அதே நேரத்தில் சுதந்திரமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் சிறப்பான மனிதனாகவும் இந்த சமுதாயத்தில் இருக்க முடியும். அன்புங்கிறது ஒருவர் மேலே எப்பொழுதுமே எல்லை இல்லாமல் அவங்கக்கிட்ட காட்டக்கூடியது தான் அன்பு. ஆனால் அந்த அன்புக்கு ஒரு அளவு கிடையாது. ஆனால் அந்த அன்புக்கு கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் அறிவு இருந்துட்டா, அன்போடு சேர்ந்த அறிவு இருந்ததுன்னா அதுக்கு கட்டுப்பாடு இருக்கும். அதே நேரத்தில் சபைகளில் பேசும்போது அன்போட கலந்த அறிவு இருக்கும்போது தான் உங்களுடைய அன்பு பிரகாசமாக தெரியும். ஏன்னா உங்கள் நண்பராக இருந்தாலும் கூட நீங்கள் வீட்டில் பேசும்போது ஒரு விதமான சுதந்திரத்தோட பேச முடியும். அன்பு எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த அன்பை நீங்கள் வீட்டுக்குள்ளே சுதந்திரமாக பயன்படுத்த முடியும். ஆனால் உங்கள் நண்பனாக இருந்தாலும் சபைகளில் அன்போட அறிவும் இருக்கும்போது தான் அது ரொம்ப அழகாகவும் இருக்கும், அற்புதமாகவும் இருக்கும், அது கண்ணியமாகவும் இருக்கும். உங்களுடைய நண்பர்கள்கிட்ட எப்படி வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதெல்லாம் சபையில் ஒத்து வராத ஒரு விஷயந்தான். உங்களுடைய நண்பர்களை மரியாதைப்படுத்தணும், அவங்களுக்கு கண்ணியத்தை சேர்க்கணும் அப்படின்னா அன்போட அறிவும் இருக்கணும். அப்போ தான் அந்த அன்பு ரொம்ப அழகானதாக இருக்கும். இல்லைன்னா அந்த அன்பு அசிங்கமானதாக மாறிடும். நீங்கள் ஒரு சபையில் பேசினாலும் சரி, அல்லது ஒரு வங்கிக்கு போய் அங்கே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வேணும் அப்படின்னா அங்கே அறிவை தான் பயன்படுத்தணும். அதே நேரத்தில் மக்களை எல்லாம் நீங்கள் நேசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அன்போட கலந்த அறிவு இருக்கணும். அப்போத்தான் அந்த அன்பு அழகானதாகவும் இருக்கும், நீங்களும் அழகானவர்களாக மற்றவர்களுடைய பார்வையில் தெரிவீர்கள் என்பது உண்மை. ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு மதில் சுவர் இருக்கணும். அப்போத்தான் அந்த வீடு அழகானதாக தெரியும். இல்லை அப்படின்னா வீதியில் போயிட்டுருக்கிறவங்க பார்த்தா அந்த வீட்டினுடைய கதவு தெரியும். அப்படித்தான். அப்படி இருந்தால் அன்புக்கு மதிப்பு இருக்காது. அன்புங்கிறது அறிவோட கலந்திருக்கும்போது எந்த சூழ்நிலைகளில் எப்படி பேசணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள உருவாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு தனித்துவமான திறமையும் உருவாகும். எல்லாமே ஒரு மனிதனுக்கு இருக்கும்போது தான் இந்த சமுதாயத்தில் நீங்கள் தனித்துவமான ஒரு மனிதனாக இருக்க முடியும். மற்றவர்களுடைய பார்வையில் நீங்கள் ஒரு சிறப்பு மிக்க ஒரு மனிதனாக இருக்க முடியும் என்பது தான் உண்மை.
அன்பும் அறிவும் கலந்தது தான் மனிதனுக்கு அழகை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அன்பு மட்டும் இருந்தால் போதாது, அறிவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த சமுதாயத்தில் நீங்கள் ஒரு தனித்துவமான ஒரு மனிதனாக மட்டுமல்லாமல் மனித குலத்திற்கு நீங்கள் அற்புதமான ஒரு மா மனிதனாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.